குலசேகரம் அருகே தனியார் பள்ளி உரிமையாளரின் மகன் மாடியில் இருந்து விழுந்து உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள அரனிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சிட்னிசன் மோரீஸ், வயது 58. இவர் குலசேகரம் அருகே உள்ள அரசமூடு பகுதியில் சர்வதேச பள்ளிக்கூடம் ஒன்றை நடத்தி வருகிறார். இவருக்கு 2 மகன்கள் உள்ளனர். அவர்களுள் மூத்த மகன் பெரில்சன் மோரீஸ், வயது 28. சம்பவத்தன்று காலை வீட்டில் இருந்த பெரில்சன் மோரீஸ் திடீரென மாயமானார். இதனைத் தொடர்ந்து குடும்பத்தினர் அவரை பல்வேறு இடங்களில் தேடினர். ஆனால் பெரில்சன் மோரீஸை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் சந்தேகத்தின் அடிப்படையில் அவரது தாயார் மற்றும் சகோதரன் ஜெரில்சன் மோரிஸ் ஆகியோர் தங்களது பள்ளிக்கூடத்திற்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது அங்கு பள்ளிக்கூட மைதானத்தில் உள்ள கட்டிடத்தின் மாடியிலிருந்து தவறி விழுந்த பெரில்சன் மோரிஸ் இரத்த காயங்களுடன் கிடந்துள்ளதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். தொடர்ந்து அவரை குடும்பத்தினர் மீட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து சிட்னிசன் மோரிஸ் குலசேகரம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பள்ளி வளாகத்திலேயே பள்ளிக்கூட உரிமையாளரின் மகன் இறந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.